Welcome to our channel. T N P S C previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த சம் பாருங்க. The length, breadth and height of a room are eight two five centimeter, six seven five centimeter, four fifty centimeter respectively. Find the longest tape which can measure the three dimensions of the room exactly. ஓர் அறையின் நீளம், அகலம் மற்றும் உர உயரம் முறையே எண்ணூத்தி இருபத்தஞ்சு சென்டிமீட்டர், ஐநூத்தி எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர் மற்றும் நானூத்தி ஐம்பது சென்டிமீட்டர் ஆகும். இந்த அறையின் மூன்று பரிமாணங்கள் துல்லியமாக அளக்கக்கூடிய நாடாவின் அதிகபட்ச நீளம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, இந்த அதிகபட்ச அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா, அதாவது இங்க இங்கிலீஷ்ல வந்து லாங்கஸ்ட், ஒரு மூ ரெண்டு மூணு வேல்யூ கொடுத்துட்டு லாங்கஸ்ட் இப்படி கேட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து கண்ணை மூடிட்டு ஹெச்சிஎஃப் எடுக்கலாம். அதான் அதோட ஆன்சரா இருக்கும். இதுலேருந்து breadth ஹைட்டு கொடுத்துட்டு இதை அளக்கக்கூடிய லாங்கஸ்ட் டேப் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. பாருங்க, எண்ணூத்தி இருபத்தி அஞ்சு, அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு, நானூத்தி ஐம்பது அப்படின்னா அஞ்சு ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு முப்பது முப்பது அஞ்சு இருபத்தஞ்சி அஞ்சு மூணு அஞ்சு மூணு ரெண்டு இல்லை முப்பத்தஞ்சு பதினெட்டு. அடுத்து மூணு போட்டோம் அப்படின்னா ஒன்று ஒன்று ஒம்பது பதினெட்டு. இதோட ஹெச்சிஎஃப் பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு வருது. இப்போ ஆன்சர் செக் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர் அதோட ஆன்சர். அவ்வளோதான்.